இந்த பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா அசல் கோளாறு அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான். அசல் கோளாறு நான் வந்து ஹாட்ஸ்டார்ல ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா நான் வந்து பார்த்துனே
நண்பர்களே நண்பர்களே என்ன இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே தீபாவளி நாள் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாம் கரண்டி போட்டு இருக்க. ஆ பொண்ணு
இருப்பேன் நான். பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கனவு லட்சியம் எல்லாமே இந்த பிக் பாஸ்க்கு ஒரு நாள் நான் போகணும் அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப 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 கனவு. ஸோ
ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். ரைட்டு ரைட்டு. எல்லா தெருவுல எல்லாரும் தீபாவளி வெடி போட்டு கொண்டாடிட்டு இருக்கோம். சொல்லுங்க வாழ்த்துக்கள்.
எந்த வருஷம் நான் எப்படி போவேன்னு வந்து எனக்கு வந்து தெரியல. அதனால வந்து நான் கூடிய சீக்கிரமே வந்து இந்த வருஷமா இந்த வருஷம் தான் போயிடுச்சு, அடுத்த வருஷம் இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் எப்படியா இருந்தாலும் நான் வந்து பிக் பாஸ்குள்ள போகணும்.
பாரு, முக்கியமான ஆள் தீபாவளி சொல்லிட்டு வரேன். நில்லுங்க. தீபாவளி
அதுக்கு வந்து உங்களுடைய மக்களோட ஆதரவு வந்து எனக்கு வந்து ரொம்ப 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 தேவைப்படுது. அதனால தயவு செய்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
தீபாவளி சொல்லு.
என்ன தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். ஆ ரைட்டு.
அதனால நான் கூடிய சீக்கிரம் நான் வந்து பிக் பாஸ்ல நான் எனக்கு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப வருஷம் ஆசை, கனவு. ஸோ இதில் வந்து நான் வந்து பிக் பாஸ் நான் நோட் பண்ணுவேன். பிக்
இதான் தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
ரைட்டு, கண்டிப்பா கண்டிப்பா தெருவுல
ஹாப்பி தீபாவளி.
பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நடிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ்ல வந்து அசல் கோளாறு அப்படிங்கிற ஒரு வயசு பையன் ஒன்று இருக்கான். எந்த பொம்பளை புள்ளைய பார்த்தாலும் தடவராண்டி அம்மா அங்கே உக்கா உக்கா. சத்தியமா நான் மட்டும் அந்த பிக் பாஸ் குள்ளார உள்ளார இருந்திருந்தேன்னு வச்சுக்கோவேன்,
தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாமே தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம். சிறப்பா இருக்கு. எல்லாமே சிறப்பா தீபாவளி கொண்டாடுங்க.
எங்க மடி கிடைச்சாலும் போய் படுத்துக்கிறேன். அது ஆம்பளை பசங்க எல்லாம் உட்காந்துருக்கானுங்க, அவனுங்க மடியெல்லாம் தேட மாட்டேங்கிறான் தேட மாட்டேங்கிறான். ஆனா பொம்பளை பிள்ளைங்க எங்கெங்க கால் நீட்டி போட்டு உட்காந்துருக்கோ அங்கெல்லாம்
ரைட்டு. ஆ ஆ ரைட்டு.
போய் அப்படியே மல்லா கடிச்சு போறேன். லவ் ப்ரப்போஸ் பண்றான் பாத்துக்கோ. உள்ளுக்குள்ள போய் நீங்க யாரு, உங்க திறமைய காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக்
சரி, வெடி போடு. ஏய், இப்போ வந்து என்ன என் மகா
பாஸ்குள்ள பெரிய ஷோக்குள்ள உங்களை எல்லாம் அழைச்சின்னு புள்ளார போனா கோளாரா வேலை பார்த்து கோளாராவே அவன் வேலையை பாக்குறான், வேலையை காட்டுறான் பத்தியா இல்லையா? அந்த அசல் கோளாறுங்கிற பையன்
வாயில வச்சு ராக்கெட் விட போறோம். பூக்கலையா?
ஒரு சின்ன பையன் தான் அவன், வயசு பையன் தான், எங்க ஸ்டார் தான் அவன். அவன் வந்து பாத்தீங்கன்னா என்னம்மா பொம்பளை பிள்ளைங்க அந்த லூசு பிள்ளைங்களுக்கு ஒண்ணும்
ஏல இந்த பிக்கு பாசுக்குல இப்ப சண்டை போட ஆரம்பிச்சிட்டானுங்க. வாயாலேயே பேசிக்கிட்டு இருந்தா யாருல பாக்குது?
தெரிய மாட்டேங்குது இந்த பிள்ளைங்க. அவன் எப்படியெல்லாம் தடவுறான், என்னம்மா பேசுறான், ஆ லூசு மாதிரி பண்ணிட்டு அலையறான். எண்ணம் கொண்ட ஆளெல்லாம் நான் பிக் பாஸ்குள்ள இருந்தேன்னு வச்சுக்க,
அடித்தடியில போடுங்க, அப்பந்தான் மக்கள் பார்ப்பாங்க, மக்களுக்கு ஒரு என்ஜாயா இருக்கும். ஆமா, மக்கள்
இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முகர முகரையா கிழிச்சிருப்பேன் நான்லாம். உள்ளுக்குள்ள என்ன மாதிரி ஆளுங்களாம் போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான்.
முட்டாளா இல்லை நீங்க முட்டாளான்னு ஒரு இளவும் தெரிஞ்சாலம்ட்டுக்கு. உள்ள ஒரு பையனை கொண்டு வச்சிருக்கிய, அவன் பொம்பளை மடியை கண்டா மடியில படுத்துக்கிட்டு தான், இல்லைன்னா முதுவ சுரண்டு
நமக்கெல்லாம் இந்த நடிக்கிற வேலை பிடிக்கிற வேலையெல்லாம் ஆகவே ஆகாது தம்பியோ. சத்தியமா சொல்றேன், இந்த நடிக்கிற வேலை பிடிக்கிற வேலை நமக்கெல்லாம் ஆகவே ஆகாது.
தான் இல்லை கன்னத்தை பிடி சுரண்டு தான், இல்லை முட்டை சுரண்டு தான், அது ஒன்று நடக்கு. இன்னொன்று என்னது, இன்னொன்று இழந்த கையில் பிக்கு பாசில் லவ் காதல்,
Direct to face to face வந்து பேசிட்டு போயிட்டே இருக்கணும் நம்மளாம். உங்க பழகு and eyebrow super, thank you.
அது ஏன் இன்னும் நடக்கலை? அது ஒவ்வொரு வாட்டியும் காதல் நடக்குமே, இப்போ இன்னும் நடக்காமல் இருக்கு. சீக்கிரம் காட்டுங்களா, லவ் பண்ணுங்கள உள்ள.
கமல் அப்படியா? சரிங்க சரிங்க, கண்டிப்பா ஒரு நாள் அது செய்ய தாண்டா போறேன் போடா. என் என் தலைவ போ அக்கா போ, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. வினோத் அக்கா நீங்க
லவ் பண்ணாதான் பார்க்கவே நான் ஒரு கிளுகிளுப்பா ஒரு குழுகுழுப்பா இருக்கும்.